உலக காசநோய் தினத்தை ஒட்டி அரக்கோணம் அரசு மருத்துவமனையில் உறுதிமொழி ஏற்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அரசு மருத்துவமனையில் உலக காசநோய் தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. அரசு பொது மருத்துவமனையில் தலைமை மருத்துவர் நிவேதிதா சங்கர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மருத்துவ பணியாளர்கள் காசநோய் இல்லா தமிழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குறித்து உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இதில் மருத்துவர் அலுவலர் ரெஜினா உட்பட மருத்துவமனை பணியாளர்கள், செவிலியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
முற்றிலும் நீக்கவும் முற்றிலும் நீக்கவும் காச நோயாளிகளை காச நோயாளிகளை வெறுத்து ஒதுக்குவதை வெறுத்து ஒதுக்குவதை முற்றிலும் தவிர்க்கவும் முற்றிலும் தவிர்க்கவும் நான் மிகவும் நான் மிகவும் எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கையாக செயல்படுவேன் என்றும் எச்சரிக்கையாக செயல்படுவேன் என்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை உருவாக்க நான் என்னை நான் என்னை முழுமையாக முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்வேன் என்றும் அர்ப்பணித்துக் கொள்வேன் என்றும் நான் உளமாற உறுதியளிக்கின்றேன். நான் உளமாற உறுதியளிக்கிறேன். காசநோய் தோற்கும், காசநோய் தோற்கும், தேசம் வெல்லும். தேசம் வெல்லும்.